ஏமன் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் தங்களுக்கு தொடர்பு இல்லை. தங்கள் வான் எல்லையை இஸ்ரேல் பயன்படுத்தவில்லை என சவுதி அரேபியா விளக்கம். ஏமன் மீது இஸ்ரேல் இருபத்தி ஐந்து போர் விமானங்கள் மூலம் நடத்திய திடீர் தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டதுடன் எண்பது பேர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் அரபு பிராந்தியத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏமன் நாட்டை தாக்க வேண்டுமென்றால் சவுதி அரேபியாவின் வான்வழியை பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் இஸ்ரேலுக்கு சவுதி அரேபியா அனுமதி வழங்கியதா என்ற கேள்விகள் எழுந்தன. இந்த நிலையில் தங்களது வான்வழியை எந்த நாட்டிற்கு எதிராகவும் பயன்படுத்த தாங்கள் அனுமதிக்கவில்லை என சவுதி அரேபியா விளக்கம் அளித்துள்ளது. சவுதி அரேபியாவின் வான்வழியை தான் இஸ்ரேல் விமான போக்குவரத்து பயன்படுத்தி வருகிறது. இதனால் தாக்குதலுக்கும் பயன்படுத்தியதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து சவுதி பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் டர்கி அல் மாலிகி கூறியுள்ளதாவது: ஹோதைதாதா நகரம் தாக்கப்பட்டதில் சவுதிக்கு எந்த தொடர்போ ஈடுபாடோ கிடையாது என விளக்கியுள்ளார். மேலும் சவுதி வெளியுறவுத்துறையின் அறிக்கையில் கூறியுள்ளதாவது: இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் பிராந்திய அமைதியை சீர்குலைத்துள்ளது என்றும் காசா போர் முடிவுக்கு வருவதை அடியோடு தகர்த்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகள் உடனடியாக தலையிட்டு அமைதி நிலவ உரிய நடவடிக்கை எடுத்து பிராந்திய மக்களை காப்பாற்ற வேண்டும் என சவுதி அழைப்பு விடுத்துள்ளது.